வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவிற்கு அழைப்பு. காங்கிரஸ் கலந்து கொள்வதில் என்ன பிரச்சனை? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 2020 ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிரதமர் மோடியால் அயோத்தி ராமர் கோயில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. வெகு வேகமாக கட்டுமான பணிகள் நடந்து ராமர் கோயிலின் கும்பாபிஷேக விழா நடக்கப் போகிறது. குழந்தை ராமரின் சிலையை கோயில் கற்பகிரகத்தில் நிறுவ இருக்கிறார்கள். பிரதமர் மோடி ராமர் சிலையை சுமந்து செல்ல இருக்கிறார். ஆகையால் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் பிரதமர் மோடி முக்கிய முகமாக இருக்கப் போகிறார் என்பதில் சந்தேகமில்லை. நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் வந்துவிட்ட இந்த காலகட்டத்தில் ராமர் கோயிலால் பிரதமருக்கு கிடைக்கும் கௌரவமும் விளம்பரமும் கோயில் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை யோசிக்க செய்திருக்கின்றன. பாஜக இந்துக்களுக்கான கட்சி என்பதாக அறியப்பட்டு இருப்பதால் ராமர் கோயில் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளால் பாஜக அரசியல் லாபம் அடைய முயற்சிக்கிறது என்பது எதிர்க்கட்சிகளின் எண்ணம். அதற்கு தகுந்தபடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்கும் நிலையிலும் கோயில் கட்டுமானத்தில் சின்ன சின்ன வேலைகள் மீதமிருக்கும் நிலையில் 2025வது ஆண்டில்தான் முழு பணிகளும் நிறைவு பெறும் என்று சொல்லப்படும் நிலையிலும் அதற்கு முன்னதாக 2024 ஜனவரி மாதத்திலேயே கோயில் கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ராமர் கோயிலின் தலைமை பூசாரியாக நியமிக்கப்பட்டிருக்கும் ஆச்சாரியா சத்யேந்திரா தாஸ் ராமர் கோயில் அரசியல் விவகாரம் அல்ல, இது பிரதமர் மோடியின் பக்தியை காட்டுகிறது என்றதொரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். மகாராஷ்டிர மாநில நாடாளுமன்ற உறுப்பினரும் உத்தவ் தாக்கரே அணியைச் சேர்ந்தவருமான சஞ்சய் ராவத், இனி பாஜக ராமரை தங்கள் வேட்பாளராக அறிவிப்பது மட்டுமே மிச்சம் இருக்கிறது, கடவுள் ராமர் பெயரால் நிறைய அரசியல் செய்யப்படுகிறது என்று பாஜகவை விமர்சனம் செய்திருந்தார். அதற்கு பதிலாகத்தான் தலைமை குருவின் குரல் ஒலித்திருக்கிறது. ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை கும்பாபிஷேக விழாவிற்கு அழைப்பு விடுத்து கொண்டிருக்கும் நிலையில் தனக்கு அழைப்பு இல்லை என்று ஆத்திரப்பட்டிருக்கிறார் சிவசேனா கட்சித் தலைவர் உத்தவ் தாக்கரே. அயோத்தி செல்வதற்கு அழைப்பு தேவையில்லை என்று சொல்லும் அவர், குழந்தை ராமர் எல்லோருக்கும் பொதுவானவர், எந்த ஒரு கட்சிக்கும் சொந்தமானவர் இல்லை என்று பாஜகவை சாடுகிறார். அயோத்தி ராமர் கோயில் இயக்கத்துக்காக சிவசேனா மிக பெரிய பங்களிப்பை தந்துள்ளது என்று நீண்ட விளக்கத்தையும் கொடுக்கிறார் உத்தவ் தாக்கரே. ராமர் கோயில் கட்டப்பட்டதை பாஜக தனது பெரிய சாதனையாக மக்களிடம் எடுத்துச் செல்கிறது, அதை வைத்து தேர்தலில் லாபம் பார்க்கும் எண்ணத்துடன் இருக்கிறது என்று முடிவு செய்துவிட்டார்கள் தாக்கரே, ராவத் போன்றவர்கள். அதன் எதிர்வினை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரதமர் மோடி நேரடியாக பங்கு பெறுவதால் ராமர் கோயில் தொடர்பான எல்லா காரியங்களும் தானாகவே பெரிய அளவிலான செய்தியாகி விடுகின்றன. அயோத்தி தாம் ரயில் நிலையத்திற்கு சென்ற மோடியை மக்கள் மலர் தூவி வரவேற்றார்கள். பிறகு ரயில் நிலையம் திறப்பு, மகரிஷி வால்மீகி சர்வதேச விமான நிலையம் திறப்பு, ராமர் கோயிலுக்கு செல்லும் சாலைகள் திறப்பு என்று பிரதமர் மோடி ஊடக வெளிச்சத்தில் நனைந்து கொண்டிருக்கிறார்.
ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா நடைபெறும் 22ஆம் தேதி 140 கோடி இந்திய மக்களும் வீடுகளில் அகல் விளக்கு ஏற்றுமாறு வேண்டுகோள் விடுத்திருக்கும் பிரதமர், அதன் மூலம் நாட்டு மக்களின் கவனத்தை ராமர் கோயிலின் நிகழ்வுகள் மீதும் தன் மீதும் குவிய செய்ய முயற்சி செய்திருக்கிறார். அன்று ராமர் சிலையை ஏந்த இருக்கும் அவர் ராமரோடு சேர்ந்து ஊடக வெளிச்சத்துக்கு வர இருக்கிறார். ராமருக்கு சிறப்பான ஆலயம் கட்டி அங்கு ராமரை அமர வைத்து அழகு பார்ப்பதால் இந்துக்கள் மத்தியில் பிரதமர் மோடி பிரம்மாண்டமாக உயர்ந்து நிற்பார் என்று எதிர்பார்க்கிறது பாஜக. குழந்தை ராமர் தங்குவதற்கு நிரந்தர கோயில் கட்டப்பட்டிருக்கிறது என்று பெருமிதப்படும் பிரதமர், மத்திய அரசின் வீடு கட்டும் திட்டத்தில் நாடு முழுவதும் 4 கோடி பேர் தங்குவதற்கு நிரந்தர வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன என்றும் சேர்த்து சொல்கிறார். பிரதமரின் தேர்தல் பிரச்சாரம் ராமரோடு இணைக்கப்பட்டு சிறந்த முறையில் போய்கொண்டிருக்கிறது. ராமர் கோயில் கட்டப்பட்டதையும் இந்து மத உணர்வுகளையும் மிகச் சரியாக தேர்தல் வெற்றிக்கு பயன்படுத்திக் கொள்ளும் உத்தியில் மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் பாஜக இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகளையும் திணற செய்துவிட்டது. ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள யாருக்கு அழைப்பு விடுக்கப்பட வேண்டும் என்று கோயில் அறக்கட்டளை முடிவெடுக்கிறதோ அங்கிருந்து அரசியல் விவகாரமும் ஆரம்பமாகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரிக்கு அழைப்புதல் அனுப்பப்பட அழைப்பை நிராகரித்து விட்டார் அவர். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியும் விழாவில் பங்கேற்க மறுத்துவிட்டதாக செய்தி. இவர்களை போன்றவர்கள் பாஜகவின் மத உணர்வுகளின் அடிப்படையிலான அரசியலை பற்றி கவலைப்படாதவர்கள் என்று புரிந்து கொள்ளலாம். கும்பாபிஷேக விழாவுக்கு அழைக்கப்பட்டாலும் அதை நிராகரிப்பவர்கள் ஒரு பக்கம் இருக்க, அழைக்கப்படவில்லை என்பதற்காக குமுறலை வெளிப்படுத்தும் உத்தவ் தாக்கரே, சஞ்சய் ராவத் போன்றவர்கள் மறுபக்கம் இருக்கிறார்கள். உத்தவ் தாக்கரே கட்சியின் பெயரே சிவசேனா. இந்து மத நம்பிக்கையை கொண்டிருக்கும் கட்சி அவருடையது. மகாராஷ்டிர மாநிலத்தில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைத்து மக்களை சந்தித்தவர் உத்தவ் தாக்கரே. முதல்வராக இருந்தவர் ஏக்நாத் ஷிண்டே கட்சியை உடைத்து கொண்டு போனதால் இன்று ஆட்சியையும் கட்சி சின்னத்தையும் இழந்த நிலையில் இருக்கிறார் உத்தவ் தாக்கரே. பாஜகவின் அரசியல் எதிரியாக மகாராஷ்டிர மாநில அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார் அவர். இவற்றுக்கிடையில் ராமர் கோயில் விவகாரத்தால் ரொம்பவும் குழப்பத்தில் ஆழ்ந்திருப்பது காங்கிரஸ் கட்சிதான். காரணம், தேசிய அளவில் பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டிய நிலையில் இருப்பது காங்கிரஸ் தான். மிக முக்கியமாக இந்து மத உணர்வுகளை அதிகமாக கொண்ட வட மாநிலங்களில் நேரடியாக பாஜகவுடன் அரசியல் யுத்தம் செய்யும் நிலையில் இருக்கிறது காங்கிரஸ். ஆகையால் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா காங்கிரஸ் கட்சிக்கு இக்கட்டான நிலையை உண்டாக்கியிருக்கிறது.
ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வதற்கு காங்கிரஸ் கட்சியின் தேசிய காரிய கமிட்டி தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி ஆகியோருக்கு அழைப்பு வந்திருக்கிறது. அழைப்பை ஏற்று காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சோனியா காந்தி கலந்து கொள்வதா வேண்டாமா என்ற கேள்விதான் அந்த கட்சியை குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டது. ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் சோனியா காந்தி கலந்து கொள்வதில் தனிப்பட்ட முறையில் அவருக்கு பிரச்சனை எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியை திருமணம் செய்து கொண்ட பிறகு கணவருடன் இணைந்து இந்து ஆலயங்களுக்கு தயக்கம் இல்லாமல் சென்று வந்தவர்தான் சோனியா காந்தி. அவர் இந்து மத சடங்குகளில் கலந்து கொண்ட பல நிகழ்வுகள் உண்டு. ஆகையால் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வதில் சோனியா காந்திக்கு தயக்கம் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இங்கே அரசியல் இருக்கிறது. ராமர் கோயில் திறப்பு விழாவில் கலந்து கொள்வதை தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக நினைத்து கடந்து போகும் நிலை இன்று இல்லை. விழாவில் சோனியா காந்தி கலந்து கொண்டால் அது காங்கிரஸ் கட்சி கலந்து கொண்டதாகவே பொருள் கொள்ளப்படும். அது அரசியல் ரீதியில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் சோனியா காந்தி கலந்து கொண்டால் சிறுபான்மையினர் மத்தியில் காங்கிரஸ் விமர்சனத்திற்கு உள்ளாகும் நிலைமை வரக்கூடும். கேரள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் காங்கிரஸ் கலந்து கொள்ள எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனை வேண்டாமே என்று ராமர் கோயில் விழாவை காங்கிரஸ் புறக்கணித்தாலோ அதை பாஜக இறுக்கமாக பிடித்து கொள்ளும். காங்கிரஸ் மனதில் இந்துக்கள் இல்லை என்ற பிரச்சாரத்தை பாஜக மேற்கொள்ளும். அது காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான மனநிலையை இந்துக்களிடம் ஏற்படுத்தும். ஆகையால் தான் ராமர் கோயில் விழாவில் சோனியா காந்தி கலந்து கொள்வார் என்று ஆரம்பத்தில் செய்தி வெளியான நிலையில் அது பற்றிய முடிவு பின்னர் தெரியப்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. மிக கவனமாக கையாள வேண்டிய விஷயம் இது என்பதை காங்கிரஸ் உணர்ந்திருக்கிறது. என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது அது. மல்லிகார்ஜுன கார்கே, ஆதிரஞ்சன் சௌத்ரி போன்றவர்கள் ராமர் கோயில் விழாவில் கலந்து கொள்வது பற்றியும் எந்த முடிவும் வெளியாகவில்லை. வரும் 22ஆம் தேதிக்கு பிறகு ராமர் கோயிலை தொடர்பு படுத்தி இந்திய அரசியல் களத்தில் சர்ச்சைகள் வரலாம். இப்போதைக்கு காங்கிரஸ் கட்சியை ராமர் குழப்பமான நிலையில் வைத்திருக்கிறார் என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.